எந்த திராவிட இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு நடராசனார் அவர்களால் பிராமண அல்லாத சங்கம் துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அதாவது திராவிட இயக்கமாக மாற்றப்பட்டதோ அந்த இயக்கம் எந்த பொருளுக்காக துவக்கப்பட்டதோ அந்த பொருள் இன்றைக்கு இருக்கிறது. இதற்கு காரணம் அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள் முதலிலே திராவிட இயக்கத்தை ஆரம்பித்தார்கள். அவர் ஒரு கட்டத்திலே பைசா நக இதை ஒன்று ஆரம்பித்து அதுவும் மூடப்பட்ட பிறகு கூட அயோத்திதாசருக்கு அந்த எண்ணம் ஏற்பட்டதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், அவர் தாத்தா கந்தசாமி என்ன செய்தார் என்று சொன்னால், திருக்குறளை அன்றைக்கு எல்லா நூல்களையும் எரித்தார்கள். அந்த நூல்களை எரித்த போது எரிக்கவும் கூடாது, ஆற்றிலேயும் விடக்கூடாது என்று எல்லிஸ் என்ற ஒரு பாதிரியார் எடுத்து சொன்னார்கள். கவர்னர் சென்னையில் இருப்பவர். இது முக்கியமான செய்தி. இது கண்டிப்பாக இன்றைய தேர்தல் பீகார் தேர்தல் வரை வரும். ரெண்டு நிமிஷம் கருத்து அதிகமாக கிடையாது. அந்த செய்தியில என்ன விஷயமானதுன்னா, அதில் எரியூட்டப்படாத அந்த எல்லிசுடைய கோரிக்கைக்காக மதுரையிலே கண்டெடுக்கப்பட்ட ஒரு பொருள் தான் ஐயா கந்தசாமி கொண்டு எடுத்து கொடுத்த பொருள் தான் திருக்குறள், அந்த பனை ஓலை சுவடி. அதை கொண்டு வந்து தஞ்சாவூரில் இருக்க திருஞான சம்பந்தர் என்ற தமிழ் பண்டிதரை கூப்பிட்டு வந்து எல்லிஸ் அவர் முதல் முதல் அச்சு ஏற்றிய காலம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டு முதல் முதல் திருக்குறளை அச்சு ஏற்றிய காலம். அப்பேற்பட்ட நிலைமை உருவ ஏற்பட்டதற்குரிய அடிப்படை தான் அவர் அந்த திராவிட இயக்க சித்தாந்தத்துக்கு அவர் வந்தார். அதற்கு முன்பு நம்முடைய திராவிட இயக்கம் துவக்கப்பட்டது. பிராமணர் அல்லாதோர் சங்கம் என்பதை அடிப்படையாக கொண்டதற்கு அடிப்படை காரணம் இன்றைக்கு இருக்கிறது என்ற கருத்தினை நான் தெரிவித்தேன். ஏன் என்று சொன்னால், பீகார் மாநிலத்தில் இப்போது வெற்றி பெற்றிருக்கார்கள். பல பாராட்டுகள், அதில் இவிஎம்ல பல பிரச்சனைகள் எல்லாம் சரி. நாலந்தா பல்கலைக்கழகம் துவங்கி எட்நூறு ஆண்டு எட்டு எட்டாவது நூற்றாண்டு காலத்தை துவங்கி இருக்கிறது. அந்த நாலந்தா பல்கலைக்கழகம் துவங்கி அந்த பீகாரிலே இன்றைக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆண்டீர்களே, காங்கிரஸ் பெருமக்கள் ஆண்ட காலகட்டத்திலும் அந்த பிராமணர்களுடைய ஆதிக்கம், பிஜேபி ஆண்ட காலத்திலும் அந்த பிராமணர் ஆதிக்கம், இதன் விளைவாக அந்த கல்வி நிலை என்ன?
நாலந்தா பல்கலைக்கழகம் எட்டோ எட்டாவது நூற்றாண்டிலே துவக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தினுடைய எங்கள் ஐயா அப்துல் கலாம் ஐயா சொல்லிவிட்டு போனார். இந்த நிலை இருக்கும் போது அந்த ஆதிக்கம் இன்றைக்கும் தொடர்கிறது. நாமும் நூற்றாண்டு கடந்து விட்டோம், திராவிட இயக்கமும் அவர்கள் நூற்றாண்டு கடந்து விட்டோம். நம்முடைய கரம் தமிழகத்தோடு இருக்கக்கூடாது, நம்முடைய கரம் இந்தியா முழுவதும் பரவ வேண்டும். ஏன் என்று சொன்னால் நமக்கு தகுதி இருக்கிறதா திறமை இருக்கிறதா என்று சொன்னால் பல விஷயங்கள் இருக்கிறது. தமிழில ஐவகை நிலத்தில பாறை என்ற நிலத்தை நாம் காணவில்லை. பாறை என்பது ராஜஸ்தானில் இருக்கிறது. பாறை நிலத்திலே பயணிக்கிற ஒட்டக என்ன சாப்பிடும் என்பது சங்க இலக்கியத்தில் இருக்கிறது. பசித்தால் எலும்பு துண்ணும் என்று வெகுதூர பயணத்தை எலும்பு இறந்த மிருகங்களுடைய எலும்பு தின்னும் சொல்லியிருக்குது. அது ஆய்வகத்தில் போய் அது உண்மைதான் என்பதை பாகிஸ்தான் நிரூபித்து வந்திருக்காங்க. வள்ளுவனும் சொல்லியிருக்கான், மைநீப்பின் உயிர் வாழா கவரி மா அப்படின்னு. மலை அதாவது இமயமலையில பதினைஞ்சாயிரம் அடிக்கு மேல இருக்கிற அந்த மா என்ற ஒரு இனம் கீழே வந்தா மயிர் உதிர்த்ததுன்னா இறந்து போகும், மா அல்ல. ஆக வடவேங்கடம் என்பது இமயமலை தென்குமரி என்கிற நிலைமையிலே வாழ்ந்த இனம் குறுகிக் கொண்டே வந்திருக்கிறது. இந்த நாளை மீண்டும் கொண்டிருக்க வேண்டிய காலகட்டம் ஏன் என்று சொன்னால், வடநாட்டில் அடிமைகளை அடிமைகளாக வைத்திருக்கிறார்கள். நீங்க விசாகப்பட்டினத்தை தாண்டினா உங்களுடைய எந்த இருக்கை இருக்கு பாருங்களேன், ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட், நீங்க ரிசர்வ் சீட் பண்ணிருக்கீங்களா, அந்த சீட்டு உங்களுக்கு இல்லை. இந்த நிலைப்பாடு வருவதற்கு காரணம் கல்வி அறிவு இல்லை. கல்வி அறிவு நான் உண்மையில குஜராத்துக்கு போயிருந்தேன். அதாவது நேச்சுரல் டைமண்டு, அதுக்கப்புறம் இந்த ஆர்டிபிஷியல் டைமண்டு, அதுக்கப்புறம் அந்த பால் பண்ணைக்கு போயிருந்த வர்கீஸ் குரியன் ஆரம்பித்த அந்த ஒருங்கிணைத்து சிறப்பு சிறப்பாக மேம்படுத்தி அந்த இதுக்கு போயிருந்தேன். ஒரு இடத்துல கூட அகமதாபாத்துல இருமொழி கொள்கைக்காக இந்த ஊர்ல நிதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க புதிய கல்வி கல்விக் கொள்கை திட்டத்தை ஹிந்தி படிக்கிறவங்க சொல்றாங்க இல்லையா? அகமதாபாத்துல ஒரே ஒரு கடையில கூட ஹிந்தி எழுத்து கிடையாது. எங்க கூட தெரியும் அப்படின்னா மேல கோடு போட்டா ஹிந்தி, கீழே கோடி இல்லைன்னா குஜராத்தி.
இந்த நிலைமைதான் அங்கேயே இருக்கு. அங்க இருக்கிறவங்க சில பேர் சொல்றான், நகரங்களை விட்டு கிராமங்களுக்கு போனா யாருக்கு இந்தியா தெரியாதுன்னு. இப்படி ஆதிக்க நிலையை நான் கேட்கிறேன். நான் ஒரு இருபத்தைந்து சதவீதம், அந்த இருபத்தைந்து சதவீதம் நீங்கள் ஆதிக்கம் செய்து மொழிக்காக எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆதிக்கம் யார் செய்தார் என்றால் இந்த பிராமணர், அதாவது மேலாதிக்கம். அமர்த்தியா சென் சொல்லுகிறார், நூற்றுக்கு இருபது சதவிகிதம் பேர், ஐம்பது சதவீத அரசு பதவிக்காக நிறைய பேர் பேசுறாங்க. ஒய்ஜி மகேந்திரனுடைய மகள் பேசுறா, பிராமணர்கள்லாம் நாங்கெல்லாம் பெரிய அறிவாளி. உண்மையிலே நான் ஒத்துக்கிறேன், அறிவாளி தானே. அரசு பதவிக்கு ஏன் போறீங்க, தனியார் பதவிக்கு ஏன் போ, தனியார் நிறுவனத்துக்கு ஏன் நீங்க போகக்கூடாது, எங்களுடைய வாழ்க்கையை சொல்றீங்க. அரசு பதவியை வகித்துக் கொண்டு இன்றைக்கும் நம்மை ஆளுமை செய்து கொண்டு நம்மை எல்லாம் வீழ்ந்து கொண்டிருக்க நிலைமை இந்த ஆதிக்க பிராமணர்களால் இந்தியா வளர வேண்டும் என்று சொன்னால் இந்த திராவிட இயக்க சித்தாந்தம், மனிதநேய சித்தாந்தம் நாம் மேம்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனால் நாமும் உணரலாம், இந்த நாடும் உணரும். நன்றி, வணக்கம்.